வணக்கம். இட்லி மாவில் ஒரு போண்டா தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இட்லி மாவை அரைச்ச உடனே கெட்டியாக நம்ம கரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாவை எடுத்து வச்சுட்டு அதோட கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம், பெருங்காயப்பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம். மாவு கொஞ்சம் நீர்க்க போயிடுத்து அப்படின்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் ரவை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம், மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே ஆட் பண்ணல, அப்படியே சூப்பராக வந்துடுது. இதில் வந்து ஈனோ சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மாவு புளிக்காதது இல்லையா, அதனால் வந்து பஃபிங் வராது, மொத்துன்னு வந்துடும். நம்ம ஈனோ சால்ட்டு போடலைன்னாக்கா கொஞ்சம் வந்து சோடாப்பு போட்டால் மட்டும்தான் வரும். இதை குழிப்பணியார கல்லுலேயும் போட்டு எடுக்கலாம், சூப்பராக வரும். அதுவும் ரொம்ப நல்லா வரும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னாக்கா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, கொரியாண்டர் சட்னி எல்லாம் நல்லாயிருக்கும். சாம்பார் வந்து தொட்டுக்கலாம், பட் வந்து செகண்ட் தாட்டு தான் சாம்பாரெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும். சட்னி வகைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெங்காய சட்னி கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி இது பாருங்கள், எவ்வளோ அழகாக பொரியறது, பஃபிங் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டுக்கலாம், நான் போடலை. இப்போது ரெடி நம்மளோட இட்லி போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து வெங்காய சட்னி, நான் அதுக்கு தாளிக்கலை, அப்படியே சும்மா ஒரு வெங்காய சட்னி கொஞ்சமாக, அவ்வளோதான், வித் சாய். சூப்பராக இருக்குல்ல? இருங்க கட் பண்ணி காமிக்கிறேன். சுட சுட இருக்குது, நல்லா கூடு கூடாக வந்திருக்கு, நல்லா வேகமும் வெந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குது இருங்க பார்ப்போம். ஆஹா சுடுதே. எங்கள் வீட்டு எலி என் பையன்தான். இந்த ஆ கம்மி நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
ஆ, இது ஆக்சுவலி குழிப்பணியாரத்தில் பண்ணணும், பட் நான் வந்து எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துட்டேன்.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
இந்த ஆ காமி
சூப்பர்.
சட்னியில் துவச்சும் சாப்பிட்டேன். லபக் லபக்
செம்ம காம்பினேஷன்.
ம்.